கியாமத்து நாளின் சிறிய அடையாளங்களை நடந்து முடிந்தவை, நடந்து கொண்டிருப்பவை, நடக்கப் போகிறவை என மூன்று பாகங்களாக பிரித்து விளக்கமாக வீடியோக்களை நாம் ஏற்கனவே பார்த்து முடித்துள்ளோம். அந்த வீடியோக்களை நீங்கள் இன்னும் பார்க்கவில்லை என்றால் கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதற்கான லிங்குகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவசியம் கிளிக் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் கியாமத்து நாளின் பெரிய அடையாளங்களை பற்றியும் அது நடந்து கொண்டிருக்கும் போதே ஏற்படும் சிறிய அடையாளங்கள் பற்றியும் எந்த ஆர்டரில், அதாவது எல்லா இமாம்களின் ஏகோபித்த கருத்தின் அடிப்படையில் எந்த வரிசையில் அந்த பெரிய அடையாளங்கள் நிகழப் போகின்றது என்பதை விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ மிகவும் சுவாரஸ்யமாக இருக்க போகிறது. எனவே வீடியோவை ஒரு நொடி கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு முழுமையாக புரியும். அதற்கு முன் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கியாமத்து நாளின் பெரிய அடையாளங்களை இமாம்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கிறார்கள். ஒன்று, முஃமின்களாகிய இறை நம்பிக்கையாளர்கள், காஃபிர்களாகிய இறை நிராகரிப்பாளர்கள் என அனைவராலும் பார்க்க முடிகிற அடையாளங்கள். இரண்டாவது, காஃபிர்கள், அதாவது இறை நிராகரிப்பாளர்கள் மட்டுமே பார்க்க முடிகிற அடையாளங்கள். அதாவது அந்த அடையாளங்கள் நிகழும் பொழுது பூமியில் எந்த ஒரு இறை நம்பிக்கையாளரும் உயிருடன் இருக்க மாட்டார்கள். மாறாக இறை நிராகரிப்பாளர்கள் மட்டுமே எஞ்சியிருப்பார்கள். இது மேற்கூறப்பட்ட முதல் வகை நடந்து முடிந்த பிறகே நிகழக்கூடிய நிகழ்வாகும். இப்பொழுது முதலாவது வகையை சார்ந்த கியாமத்து நாளின் பெரிய அடையாளங்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம். முதலாவது அடையாளம், கியாமத்து நாளின் மிக முக்கியமான பெரிய அடையாளங்களில் முதலாவதே குழப்பங்களிலேயே மிக கொடிய குழப்பமாகிய தஜ்ஜாலின் வருகையாகும். ஒவ்வொரு நபிமார்களும் தங்கள் சமூகத்தை இந்த தஜ்ஜால் குறித்து எச்சரித்திருக்கிறார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தஜ்ஜால் மசீஹு தஜ்ஜால் என்று அழைக்கப்படுகிறான். இங்கே மசீஹ் என்ற வார்த்தை மம்சூஹ் என்ற அரபு வார்த்தையின் அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது. மம்சூஹ் என்றால் தடவப்பட்டவன் என்று பொருள். காரணம், அவனுடைய வலதுகண் தடவப்பட்டது போன்றும் இடதுகண் திராட்சை பழத்தை போல இருக்குமாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை பற்றி விவரிக்கும் பொழுது அவன் குராசான் என்ற பகுதியிலிருந்து வெளிப்படுவான் என்றும் பூமியில் சுமார் 40 நாட்கள் தங்குவான் என்றும் கூறியுள்ளார்கள். ஆனால் அந்த 40 நாட்களும் நம்முடைய சாதாரண நாட்களை போன்று இருக்காது. ஒரு நாள் ஒரு வருடம் போல நீளமாக இருக்கும், மற்றொரு நாள் ஒரு மாதம் போலவும், இன்னொரு நாள் ஒரு வாரம் போலவும் இருக்கும். மற்ற நாட்கள் நம்முடைய சாதாரண நாட்களைப் போலவே இருக்கும். அவன் தோன்றியவுடன் மின்னல் வேகத்தில் உலகை சுற்றி வருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலின் வேகத்தை வர்ணிக்கும் பொழுது சொல்வார்கள், கல் கைசி இஸ் அத்பரத்துஹு ரீஹ், அதாவது காற்றினால் வேகமாக வீசப்படும் மழை மேகத்தை போன்று அவன் உலகை சுற்றுவான். அவன் மிக விரைவாக மக்களின் உள்ளங்களில் குழப்பத்தையும் விஷமத்தனமான எண்ணங்களையும் விதைப்பான். அவனுடைய குழப்பங்களிலேயே மிகவும் கொடியது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இவ்வாறு சொல்கிறார்கள்: தஜ்ஜால் ஒரு மனிதனிடம் வந்து, நான் உன் தந்தையையும் தாயையும் மீண்டும் உயிர்ப்பித்தால் என்னை உன் இறைவன் என்று நீ ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்பான். அந்த மனிதனோ அதற்கு ஆம் என்று பதிலளிப்பான். உடனே தஜ்ஜால் இரண்டு ஷைத்தான்களுக்கு கட்டளையிட அந்த இரண்டு ஷைத்தான்களும் அந்த மனிதனின் தாய் மற்றும் தந்தையின் உருவத்தில் தோன்றி, என் மகனே, இவரை பின்பற்றி, நிச்சயமாக இவர்தான் உன் உண்மையான இறைவன் என்று கூறுவார்கள். மேலும் தஜ்ஜாலிடம் சொர்க்கமும் நரகமும் இருப்பது போன்று தோன்றும். அவனை நம்பக்கூடியவர்களை அவன் தன்னுடைய சொர்க்கத்தில் போடுவான். ஆனால் உண்மையில் அல்லாஹ் அதை நரகமாக மாற்றிவிடுவான். அதேபோல் அவனை நம்பாதவர்களை அவன் தன்னுடைய நரகத்தில் போடுவான். ஆனால் உண்மையான இறைவனாகிய அல்லாஹ் அதை சுவனமாக மாற்றிவிடுவான். அது மட்டுமல்லாமல் வானிலையையும் அவனுடைய கட்டுப்பாட்டில் இருப்பது போன்று தோன்றும். அதாவது வெதரை அவனுடைய கண்ட்ரோலில் வைத்திருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சொல்லுவார்கள், ஃபயமுரு ஸமாஅ ஃபதும்திரு வல் அர்த ஃபதுன்பிது. அதாவது வானத்திற்கு மழை பொழியுமாறு அவன் கட்டளையிட மழை பொழியும், பூமிக்கு தாவரங்களை முளைக்கச் செய்யுமாறு கட்டளையிட அது முளைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். இது எப்படி சாத்தியமாகும் என்று நீங்கள் யோசிப்பீர்கள். இன்றைய நவீன தொழில்நுட்பங்கள் இதை சாத்தியப்படுத்துகின்றன. அரபி மொழியில் தஜ்ஜால் என்றாலே பொய்யன் என்றுதான் பொருள். அவனுடைய பெயருக்கு ஏற்ப அவன் பொய்யை உண்மை என்று காட்டுவான். இன்றைய டெக்னாலஜிகளில் ஒன்றான விர்ச்சுவல் ரியாலிட்டி எனப்படும் மெய்நிகர் உண்மை தொழில்நுட்பத்தின் மூலமாக பொய்யான விஷயங்களை கூட நம்மால் உண்மையாக உணர முடிகிறது. இதை பற்றி ஒரு விரிவான பதிவு ஏற்கனவே எங்கள் சேனலில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் லிங்கையும் கீழுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அதேபோல் காலநிலையை தஜ்ஜால் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவான் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் 1990ஆம் ஆண்டு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் UAE rain enhancement methodology, அதாவது மேக விதைப்பு கிளவுட் சீடிங் என்ற முறையை உருவாக்கி செயற்கை மழையை உருவாக்கியது. சமீபத்தில் கூட இந்த முறையை பயன்படுத்தி அவர்கள் கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதை நாம் பார்த்தோம். இது போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தஜ்ஜால் மக்களை தன்னை இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளும்படி நிர்பந்திப்பான். இரண்டாவது அடையாளம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகை. கியாமத்து நாளின் அடுத்த பெரிய அடையாளங்களில் இரண்டாவது, அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் தஜ்ஜாலுக்கு எண்டு கார்டு கொடுக்க அவனுக்கு மரண சாசனத்தை எழுத ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வருவதாகும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கியாமத்து நாளின் மிக முக்கிய அடையாளம் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கைகளில் ஒன்றாகும். காரணம், அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கிறான், வ இன்னஹு லஇல்முல் லிஸ்ஸாஅ ஃபலா தம்துருன்ன பிஹா வத்தபிஊன் ஹாதா சிராத்தும் முஸ்தகீம். நிச்சயமாக வரவிருக்கும் மறுமைக்குரிய அத்தாட்சிகளில் அவரும் ஒரு அத்தாட்சியாவார். ஆகவே நிச்சயமாக நீங்கள் இதில் சந்தேகிக்க வேண்டாம், என்னையே பின்பற்றி நடங்கள், இதுவே நேரான வழி. அவர்கள் வரக்கூடிய நிகழ்வை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீண்ட ஹதீஸை கூறியுள்ளார்கள். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், அவர்கள் அதிகாலை நேரத்தில் சிரியாவின் தலைநகரான திமிஷ்க் டமாஸ்கஸ் நகரின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள வெள்ளை கோபுரத்திற்கு அருகில் இரண்டு வானவர்களின் ரக்கைகள் மீது தம் கைகளை வைத்தவாறு இறங்குவார்கள். மலக்குகள் அவர்களை சுமந்து வருவார்கள். அப்பொழுது அவர்கள் குங்குமப்பூ நிறத்தில் இரண்டு ஆடைகளை அணிந்திருப்பார்கள். அவர்கள் தமது தலையை தாழ்த்தினால் நீர்த்துளி சொட்டும், தலையை உயர்த்தினாலோ வெண்முத்தை போன்று நீர்த்துளி வழியும். அப்போது முஸ்லிம்களின் தலைவர் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், வாருங்கள், வந்து எங்களுக்கு தலைமை தாங்கி தொழுகை நடத்துங்கள் என்று ஈசா நபியிடம் கூறுவார். அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இல்லை, உங்களுக்கு நான் தலைமை தாங்கி தொழுகை நடத்த மாட்டேன், உங்களில் சிலர்தாம் மற்ற சிலருக்கு தலைவராக இருப்பார். இது அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு உம்மத்தை முஹம்மதியாவிற்கு அளித்துள்ள மரியாதையாகும் என்று கூறிவிடுவார்கள். அவருடைய மூச்சுக்காற்றை சுவாசிக்கும், அதாவது அவரை நெருங்கும் எந்த ஒரு இறை மறுப்பாளனும் சாகாமல் இருக்க மாட்டான். அவர் விடும் மூச்சானது அவருடைய பார்வை எட்டும் தூரம் வரை செல்லுமாம். பின்னர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை தேடிச் செல்வார்கள். இறுதியில் பலஸ்தீனத்தில் உள்ள பாபுல் லுத் என்னும் நகரத்தின் தலைவாயில் அருகே அவனை சந்திப்பார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை பார்த்ததும் உப்பு தண்ணீரில் கரைவதை போன்று தஜ்ஜால் கரைந்து விடுவான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை தமது கைகளாலேயே ஈட்டியால் குத்தி கொன்றொழிப்பார்கள். அதோடு தஜ்ஜாலின் கொடிய குழப்பம் முடிவுக்கு வரும். மூன்றாவது, தஜ்ஜால் கொல்லப்பட்ட பின்னர் யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே கடுமையான போர் நடைபெறும். இது நான் மேலே சொன்ன கியாமத்து நாளின் பெரிய அடையாளங்கள் நடக்கும் போதே ஏற்படும் சிறிய அடையாளங்களில் ஒன்றாகும். அந்த போரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அந்த போரில் யூதர்கள் மரம் அல்லது கல்லுக்கு பின்னால் ஒளிந்து கொள்வார்கள். அப்போது அந்த கல்லும் மரமும் முஸ்லிமிடம், இதோ என் பின்னால் ஒரு யூதன் ஒளிந்திருக்கிறான், அவனை கொன்றுவிடு என்று கூறுமாம். கர்கது என்ற ஒரு குறிப்பிட்ட மரத்தை தவிர அது யூதர்களின் மரமாகும். இன்று இஸ்ரேலில் யூதர்கள் இந்த மரத்தை அதிக அளவில் வளர்ப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு சில காலம் கழித்து இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுகிற பொழுது ஒரு ஹதீஸிலே வருகிறது, அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும், மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிலிருந்து என் சந்ததியிலிருந்து வருபவர். அவர் பரந்த நெற்றியையும் நீண்ட மூக்கையும் உடையவர். பூமி அநியாயத்தாலும் கொடுமையாலும் நிரப்பப்பட்டதை போல் அவர் நீதியாலும் நியாயத்தாலும் நிரப்புவார். அவர் 7 ஆண்டுகள் ஆட்சி செய்வார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதன் பின்னர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமியை ஆட்சி செய்யும் பொறுப்பை ஏற்பார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஆட்சியை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள். புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என் உயிர் யார் கையில் உள்ளதோ அவன் மீது ஆணையாக நிச்சயமாக மரியமின் மகனாகிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் உங்களிடையே நீதியுள்ள ஆட்சியாளராக இறங்குவார். அவர் சிலுவையை உடைப்பார், பன்றிகளை கொல்வார், ஜிஸ்யா வரியை நீக்கிவிடுவார். அந்த நேரத்தில் செல்வம் பெருக்கெடுத்து ஓடும். எந்த அளவிற்கு என்றால் அதை வாங்கிக் கொள்ள கூட யாரும் இருக்க மாட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஆட்சியில் பூமியில் இதுவரை கண்டிராத நீதியான ஆட்சி நிலவும். மக்கள் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிப்பான். ஃபஹர்ரிஸ் இபாதி இலா தூர், என் விசுவாசிகளான இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரையும் நீங்கள் தூரிசினா மலைக்கு அழைத்துச் செல்லுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் முதல் முதலாக அல்லாஹ்வுடன் பேசிய அந்த புனித மலையில் மக்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்லும்படி அல்லாஹ் கட்டளையிடுவான். இதற்கு காரணம், அந்த சமயத்தில் கொடூரமான மிகவும் மோசமான ஒரு கூட்டம் பூமியில் தோன்றப் போகிறது. அவர்களிடமிருந்து விசுவாசிகளை பாதுகாப்பதே இதன் நோக்கம். அப்பொழுது என்ன நடக்கும் என்பதை புகாரி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாகியுள்ள இந்த ஹதீஸ் விளக்குகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறு தூரிசினா மலையில் இருக்கும் போது அல்லாஹ் அவர்களுக்கு வஹி அறிவிப்பான். நான் என் அடியார்களில் ஒரு கூட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறேன், அவர்களோடு போரிட யாருக்கும் சக்தி இல்லை. எனவே என் விசுவாசிகளான அடியார்களை தூர் மலைக்கு அழைத்துச் சென்று பாதுகாப்பாக வையுங்கள். பின்னர் அல்லாஹ் யஜூஜ் மற்றும் மஜூஜ் கூட்டத்தினரை அனுப்புவான். அவர்கள் ஒவ்வொரு உயரமான இடத்திலிருந்தும் வேகமாக இறங்கி வருவார்கள். அவர்களில் முதல் குழுவினர் ஜோர்டானில் உள்ள தபரியா ஏரியை கடக்கும் பொழுது அதிலுள்ள மொத்த நீரையும் குடித்து விடுவார்கள். அவர்களின் கடைசி குழுவினரோ அதை கடந்து செல்லும் போது அதை பார்த்துவிட்டு இப்படி சொல்வார்களாம், ஒரு காலத்தில் இங்கே தண்ணீர் இருந்திருக்கும் போல. சில நிமிடங்களில் நிலமே வறண்டு போகிற அளவிற்கு அவர்கள் எல்லா தண்ணீரையும் குடித்து விடுவார்கள் என்றால் அவர்கள் எந்த அளவிற்கு வெறிகொண்ட பசியில் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனித சமூகத்தை தன் பசிக்கு இரைகளாக ஆக்க துடிக்கும் அந்த கொடூர கூட்டம் களம் இறங்கியிருக்கும் நேரத்தில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடன் இருப்பவர்களும் தூரிசினா மலையில் தஞ்சமடைவார்கள். அப்போது கடுமையான பஞ்சம் நிலவும். ஒரு காளை மாட்டின் தலை இன்றைய 100 பொற்காசுகளை விட மதிப்புமிக்கதாக இருக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது தோழர்களும் அல்லாஹ்விடம் உதவி கேட்டு பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹ் அவர்களின் பிரார்த்தனையை ஏற்று யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தினரின் கழுத்துக்களில் புழுக்களை அனுப்புவான். அதனால் அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் இறந்து மடிந்து விடுவார்கள். பின்னர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது தோழர்களும் மலையிலிருந்து பூமிக்கு இறங்கி வருவார்கள். அப்போது பூமியில் ஒரு ஜான் இடம் கூட இருக்காதாம். காரணம், பூமி முழுதும் யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தினரின் துர்நாற்றம் அடிக்கும் சடலங்களால் நிறைந்திருக்கும். மீண்டும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது தோழர்களும் அல்லாஹ்விடம் முறையிடுவார்கள். அல்லாஹ் பெரிய கழுத்துக்களை உடைய பறவைகளை அனுப்புவான். அந்த பறவைகள் அவர்களின் உடல்களை தூக்கிச் சென்று அல்லாஹ் நாடிய இடத்தில் போடும். பின்னர் அல்லாஹ் ஒரு பெரும் மலையை அனுப்புவான். அந்த மலை பூமி முழுவதையும் சுத்தமாக கழுவி பளபளப்பாக ஆக்கிவிடும். பிறகு பூமிக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான், உன் கனிகளை முளைக்கச் செய், உன் வளங்களை திரும்ப கொடு என்று. அப்பொழுது ரிசுக்கில் பெரும் பரக்கத்து ஏற்படும். அன்றைய நாளில் ஒரே ஒரு மாதளம் பழத்தை ஒரு குழுவினரே போதுமாக்கிக் கொள்வது மட்டுமின்றி அதன் தோல் அவர்களுக்கு நிழல் கொடுக்கும். பால் வளம் பெருகும். ஒரு ஒட்டகத்தின் பால் ஒரு பெரிய கூட்டத்திற்கு போதுமானதாக இருக்கும். ஒரு பசுவின் பால் ஒரு கோத்திரத்திற்கே போதுமானதாக இருக்கும். ஒரு ஆட்டின் பால் ஒரு குடும்பத்திற்கே போதுமானதாக இருக்கும். அவர்கள் எத்தனை வருடங்கள் இந்த உலகை ஆட்சி செய்வார்கள் என்பதற்கு இரு வெவ்வேறு அறிவிப்புகள் வந்திருக்கிறது. ஒன்று, அவர்கள் தஜ்ஜாலை கொன்ற பின் 40 வருடங்கள் இந்த உலகில் வாழ்வார்கள். இது அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றொன்று 7 வருடங்கள் வாழ்வார்கள் என்று வந்திருக்கிறது. இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆனால் அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்ட 40 வருடங்கள் என்ற ஹதீஸ் தான் மிகவும் வலுவானது என்று இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் கூறுகிறார்கள். பிதாயா வன் நிஹாயா என்ற தன் கிரந்தத்தில் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு ஜிதாம் குலத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்வார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். ததுக்கிரா என்ற புத்தகத்தில் காபுல் அஹ்பார் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியதாக ஒரு செய்தி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரு ஆண் குழந்தைகள் இருக்கும் என்றும் அவ்விருவரின் பெயர் முஹம்மது மற்றும் மூசா ஆகும் என்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சில அறிவிப்புகளில் அவர்கள் ஒரு ஹஜ் செய்வார்கள் என்றும் வந்திருக்கிறது. ஆக 33 வயதில் உயர்த்தப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை கொன்ற பின் 40 வருடங்கள் இவ்வுலகில் வாழ்ந்த பின் மரணிப்பார்கள். அவர்களுக்கு முஸ்லிம்கள் ஜனாசா தொழ வைப்பார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுலாவிற்கு அருகில் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்று இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன் பிதாயா வன் நிஹாயா என்ற புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் முஸ்லிம் ஷெரீஃபில் வரக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வஃபாத்திற்கு பிறகுள்ள 7 ஆண்டுகளும் எந்த ஒரு மனிதருக்கு மத்தியில் குரோதமும் பகமையும் இருக்காதாம். நான்காவது அடையாளம், அதற்கு பின் உலகம் மறுபடியும் அநீதத்தாலும் அநியாயத்தாலும் நிரம்பும். அப்பொழுது ஹபஷாவில் இருந்து இரு பலவீனமான கால்களை உடையவன் என்று அழைக்கப்படும் ஒருவன் காபத்துல்லாவை தகர்ப்பான். இதை பற்றி முழு வீடியோ ஒன்றை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அதனுடைய லிங்கையும் கீழுள்ள டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன், பார்த்துக் கொள்ளவும். அந்த நேரத்தில் தான் ஒரு மிகப்பெரிய புகை உண்டாகும். அதை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், ஃபர்தகிப் யௌம தஅதி ஸமாஉ பிதுகானின் முபீன். நபியே, தெளிவானதொரு புகை வானத்திலிருந்து வரும் நாளை எதிர்பார்ப்பீராக. இது குறித்து இந்த ஆயத்தின் விளக்கத்தில் பிரபல திருக்குர்ஆன் விரிவுரையாளர் இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லா அவர்கள், அது மறுமை நாளின் பெரிய அடையாளங்களில் ஒன்றாகும், அது இன்னும் வரவில்லை, அது 40 நாட்கள் பூமியில் பரவி இருக்கும், வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் உள்ள இடத்தை அது நிரப்பும் என்று சொல்லி ஒரு ஹதீஸையும் குறிப்பிடுகிறார்கள். அபு சயீத் குத்ரி ரஹ்மஹுல்லா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை மாவரதி ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய கிரந்தத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். மறுமை நாளில் மக்களிடையே புகை எழுப்பப்படும். இறை விசுவாசிக்கு அது ஒரு சாதாரண சளி போன்றே இருக்கும். ஆனால் இறை மறுப்பாளர் மற்றும் தீயவர்களின் மூக்கினுள் அது நுழைந்து அவர்களின் காதுகளை துளைத்து அவர்களுக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்தும். அது மறுமை நாளில் நரகத்தின் விளைவுகளில் ஒன்றாகும் என்று குறிப்பிடுகிறார்கள். இதே நேரத்தில் தான் குர்ஆன் எல்லா காகிதத்திலிருந்தும், அதாவது பிரதிகளிலிருந்தும் உள்ளங்களிலிருந்தும் உயர்த்தப்படும். இதை பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது, வலஇன் ஷி'னா லனத்ஹபன்ன பில்லதி அவ்ஹைனா இலைக் சும்ம லா தஜிது லக பிஹி அலைனா வக்கீலா. நாம் விரும்பினால் உமக்கு நாம் வஹியாக அருளியவற்றை நிச்சயமாக நாம் அகற்றி விடுவோம். பின்னர் அதற்காக எங்களுக்கு எதிராக உமக்கு எந்த பொறுப்பாளியையும் நீர் காண மாட்டீர் என்று சொல்கிறான். இது பற்றி தபரானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு ஹதீஸை குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நிச்சயமாக இந்த குர்ஆன் உங்களுக்கு மத்தியில் இருந்து பறிக்கப்பட்டு விடும். அப்பொழுது மக்கள் எல்லாம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கிறார்கள், அபு அப்துர் ரஹ்மானே, நாங்கள் இதனை எங்கள் இதயங்களிலேயும் எங்கள் பிரதிகளிலேயும் நிலைநிறுத்தி இருக்கக்கூடிய நிலையிலே அது எப்படி பறிக்கப்படும் என்று. அப்பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக ஒரு குறிப்பிடுவார்கள், ஒரே இரவில் அது உயர்த்தப்பட்டு எடுத்துச் செல்லப்படும். அதன் பிறகு எந்த அடியானுடைய உள்ளத்திலும் எந்த பிரதியிலும் அதிலிருந்து எதுவும் மீதம் இருக்காது. மக்கள் கால் நடைகளைப் போல அந்த நேரத்தில் ஆகிவிடுவார்கள் என்று கூறினார்கள். மேலும் தாரமி ரஹிமஹுல்லா அவர்களும் ஒரு ஹதீஸை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே தொட்டு அறிவிக்கிறார்கள். இதை அறிவிக்கக்கூடிய இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை சொல்கிறார்கள், குர்ஆன் உயர்த்தப்படுவதற்கு முன்பு அதை நீங்கள் அதிகம் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். அதற்கு மக்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கிறார்கள், இந்த பிரதிகள் முஸ்ஹஃபுகள் உயர்த்தப்பட்டுவிடும் என்றால் மனிதர்களின் உள்ளங்களில் நெஞ்சங்களில் உள்ளவை என்னவாகும் என்று கேட்க, அதற்கு அவர்கள், அது இரவில் எடுத்துச் செல்லப்படும், அதனால் அவர்கள் அதிலிருந்து வறியவர்களாக ஃபகீர்களாக காலை பொழுதை அடைவார்கள். மேலும் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற இறைவன் இல்லை என்ற கூற்றை மறந்து விடுவார்கள். மேலும் அறியாமை காலத்து கூற்றுகளிலேயும் அவர்களின் கவிதைகளிலேயும் வீழ்ந்து விடுவார்கள். அவர்களுக்கு இறைவனின் தீர்ப்பு நாள் ஏற்படும் சமயத்தில் இது நிகழும் என்று சொன்னார்கள். இதோடு இந்த வீடியோ தொடரும். இதற்கு பின் நடக்கக்கூடியவை மிகவும் திடுக்கமானது, மேலும் பயங்கரமானதாகும். அதை பற்றிய பார்ட் வீடியோ அடுத்த பதிவில் வருகிறது. அதுவரை என்னோடு தொடர்ந்து இருங்கள். குறிப்பாக இந்த வீடியோவில் கூறப்பட்ட எல்லா செய்திகளின் ஆதாரங்களை அறிய கீழ் டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள என் வாட்ஸ்அப் தள லிங்கை கிளிக் செய்து என்னை ஃபாலோ செய்யவும். மேலும் இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரே ஒரு தடவை ஸலவாத் சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி.